வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kubota M U four five zero one நாற்பத்தஞ்சு ஹெச்பி டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடிங் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டிராக்டர் எலிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Kubota M U four five zero one டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குத்துக்கால் டாப்புங்க, பெரிய டாப்பு, பம்பர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே பெயிண்ட் அடிச்சப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண கிடையாது. வண்டி மிக தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. அதே மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Kubota M U four five zero one பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டியூவல் கிளச் வந்துருங்க. அதே மாதிரி இண்டிபெண்டன்ட் பிடிஓ லிவர் வந்துருங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா டியூவல் ஆப்ஷனோட வந்துருங்க. ஃபைவ் ஃபார்ட்டி செவன் ஃபிஃப்டி ரெண்டுமே வந்துருங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே வண்டி சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி குபோட்டோ டிராக்டர் விரும்பி எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் இருக்காதுங்க. அதே மாதிரி டீசல் மைலேஜ் அருமையாக கொடுக்கும். நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீசல் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி Kubota M U four five zero one. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, டிப்பரு, ரொட்டாவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவைத்திறன், நல்ல டீசல் சக்கரம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி பேலர் பர்ஃபார்மன்ஸு, கட்டர் பாரு, இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸுக்குமே இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கலாம். மைலேஜ் பொறுத்த வரைக்கும் குபோட்டோலாம் எந்த வகையிலும் காம்ப்ரமைஸ் ஆகாதுங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கும், நல்ல இழுவைத்திறன் இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கார் மாதிரி ஸ்மூத்தாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபா கேட்குறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிங்கிள் ஓனர், ஆயிரத்தி நூறு மணி நேரம் ஓடி இருக்குங்க. அஞ்சு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபா கேட்குறாரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்தலாம்னு சொல்லியிருக்காரு. தேவை இருக்கிற நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்க நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பாட்டு, இன்ஜினியர் பாக்ஸ் எல்லாமே செக் பண்ணி பாட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.